அவர்களுடைய வழிமுறை இது. நாட்டுடைய சூழல் அறிந்த, நாட்டுடைய பிரச்சனை அறிந்த, இந்த ஃபத்வாவை சொன்னால் வரக்கூடிய விபரீதம் அறிந்த ஒரு மனிதர் தான் ஃபத்வா கொடுக்கணும். இந்தியாவை பத்தியே தெரியாத ஒரு ஆள்கிட்ட போய் இந்தியாவை பத்தி கேட்டா, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இப்படி ஃபத்வாவை கேட்பதில் முறை இருக்கிறது, ஃபத்வாவை கேட்பதில் துறை இருக்கிறது. ஹதீஸ் கலையா அது சம்பந்தப்பட்ட ஆலிம்கள் இருக்கிறாங்க, ஃபிக்ஹ் துறையா அது சம்பந்தப்பட்ட ஆலிம்கள் இருக்கிறாங்க, தஃப்சீர் துறையா அது சம்பந்தப்பட்ட ஆலிம்கள் இருக்கிறாங்க. இப்படி ஆலிம்களுடைய கூட்டம் இல்முக்காகவே தங்களை ஒரு பகுதியில் ஒதுக்கி இருக்கும். அந்த பகுதியை அறிந்து ஃபத்வாக்கள் கேட்கப்படும். நாலு பயனை பார்த்து, நாலு சீடியை பார்த்து பயன் பண்றாரா, அவர்கிட்ட போய் ஃபத்வா. ஒரு ஆள் இப்பதான் பயான் பண்ண ஆரம்பிக்கிறாரா, ஒரு மேடையில பேசிட்டாரா, யூடியூப்ல ஒரு பயான் வந்துருச்சா, Facebookல லைவ் போட்டாரா, அவர் பெரிய ஷேக். நம்ம சமூகத்துல பெரிய ஷேக், பெரிய பெரிய ஆலிம் அவர். அவரை மிஞ்சினதுக்கு ஆலிமே கிடையாது. என்ன வேணாலும் கேட்டா, என்ன கேட்டாலும் பதில் சொல்லுவார். அல்லாஹ் அக்பர். அல்லது நாலு ஆசிரியர்களிடத்திலே பாடம் பயின்று விட்டால் அவருக்கு வரக்கூடிய ஒரு இது இருக்க, சுப்ஹானல்லாஹ். இன்னைக்கு வாலிபர்களிடம் சொல்றேன், எல்லாரும் இல்ல, பெரும்பான்மையே இல்ல, ஒரு நாலு ஷேக் ஒரு இங்கிலீஷ் சப்டைட்டிலோட ஒரு அரபி பயான கேட்டார்னு வச்சுக்கோங்க. ஒரு ஆளு நாலு ஷேக்ட உட்காந்து நாலு பாடத்தை படிச்சார். அக்கீதாவுடைய பாடம், இப்னு தைமியாவுடைய அந்த அக்கீதாவுடைய பாடம், ஷேக் தஹாவியுடைய பாடம், இப்படி நாலு பாடத்தை படிச்சார்னு வச்சுக்கோங்க. அவர் மற்றவங்களை பார்க்கக்கூடிய பார்வை எப்படி இருக்கு தெரியுமா இன்னைக்கு? இதெல்லாம் இந்த பார்வையெல்லாம் சரி செய்யப்பட வேண்டும். உடனே அவர் யார் தெரியுமா? அவர் ஹாரிஜி. அவர் யார் தெரியுமா? அவர் முஃதஸிலா. அவர் யார் தெரியுமா? அவர் அந்த கொள்கையை சார்ந்தவர். அவர் யார் தெரியுமா? அவர் எந்த ஷேக்டையும் படிக்கல. அவர் யார் தெரியுமா? அவர் புத்தகத்தை வச்சு இல்மு எடுத்துக்கிட்டாரு. அவர் யார் தெரியுமா? அவர் அந்த ஷேக்ட படிச்சவர். அவர் யார் தெரியுமா? எனக்கு வழிகாட்டின ஷேக்ட அவர் படிக்கல. இப்படி மக்களை தரம் பிரிப்பதற்கு இது ஒரு துறை இருக்கிறது, ஜர்ஹ் வ தஅதீல். இது மட்டும்தான் கொள்கை என்று விளங்கக்கூடிய மக்கள் பல சமூகத்தில் வாழ்றாங்க. கொள்கை என்றால் என்னவென்றே தெரியாத சமூகத்திடம் சென்று ஒரு பாரமான விஷயத்தை தூக்கி போட என்னாகும்? என்னாகும்? செதறிடுவாங்க. அல்லது சத்தியத்தை அசத்தியமாக பார்ப்பார்கள். எடுத்து வைக்கக்கூடிய முறை, அது கொண்டு சேர்க்கப்படக்கூடிய வழி, அது எந்த நாட்டில் எந்த இடத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் சொல்லப்பட வேண்டும் என்ற முறை எதுவும் தெரியாமல் இன்று எல்லாரும் ஆலிமாயிடுறாங்க, எல்லாரும் ஷேக் ஆயிடுறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் இந்த இல்முல பணிவு தரணும் எமக்கு. இப்படி கருத்து வேற்றுமை இன்று நமக்கு மத்தியில் உலவிக் கொண்டிருக்கிறது. உலமாக்கள் மத்தியில் கருத்து வேற்றுமை என்பது கம்மி தான். அப்படியே இருந்தாலும் அதை கண்ணியத்தோடு பார்ப்பார்கள். தாயிகளை சொல்லலை நான், அழைப்பாளர்களை பத்தி இங்க பேசல. அழைப்பாளர்கள் மத்தியில கருத்து வேற்றுமையில வராது. உலமாக்கள் மத்தியில கருத்து வேற்றுமை வரும். ஏன் வரும்?
கருத்து வேற்றுமை எப்படி வர வேண்டும்? ஒன்று, தெளிவான ஆதாரம் அதற்கு இருக்கணும். நல்லா புரிஞ்சுக்க. கருத்து வேற்றுமை வருதுன்னா ஒரு ஆள் ஆதாரமே இல்லாம இது ஒரு கருத்துன்னு சொல்றாரு, அது இல்ல கருத்து வேற்றுமை. ஒரு தெளிவான ஆதாரம், சஹீஹான ஆதாரம் அதில் இருக்கணும். கருத்து வேற்றுமை படுறதுக்கு இதான் மூணு நிபந்தனை. இரண்டாவது, அந்த ஆதாரம் நேரடியாக புரிந்து கொள்ள முடியாததா இருக்கணும். நேரடியா புரிஞ்சு கொள்ள முடியல, அந்த ஆதாரத்தை நேரடியா பார்த்தா புரியல. ரெண்டு புரிதல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, மூணு புரிதல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த ஹதீஸ மூணு ஆலிம்கள் ஆய்வு செஞ்சாங்கன்னா அதுல பல கருத்துக்கள் வர்றதுக்கு வழி இருக்கு. இப்படிப்பட்ட ஆதாரமா இருக்கணும். மூணாவது, அந்த ஆதாரத்தின் முழுமையான கல்வியை தெரிந்தவராக இருக்கணும். சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு அவர் கொடுத்த அந்த ஃபத்வாவுக்கு ஆதாரமா இமாம் புகாரியுடைய ஒரு ஹதீஸ் எடுத்து வந்து காட்டினார். அந்த ஹதீஸுக்கு மறுப்பாக வரக்கூடிய ஹதீஸுகள், அந்த ஹதீஸ் யாருக்கு சொல்லப்பட்டது, அது பொதுவான ஹதீஸா, குறிப்பிட்டு வரக்கூடிய ஹதீஸா, அதற்கு பிறகு வேறு ஏதும் ஹதீஸ் உண்டா ஹதீஸ் கலையில், அந்த ஹதீஸை எப்படி புரிந்து கொள்வது என்ற அறிஞர்களிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கிறதா, இப்படி அந்த ஹதீஸ் துறையின் முழுமையான கல்வியை அவர்